பத்துல மூணு பேருக்கு வந்து செரிமான கோளாறு, கேஸ்ட்ரிக் இஷ்யூ, அதே போல வாய்வு பிடிப்பு தொல்லை இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளோட உணவு பழக்கம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து ரொம்ப லேட்டா சாப்பிட்றாங்க. மாலை உணவு வந்து ஒன்பது மணி, பத்து மணி, பதினோரு மணிக்கு சாப்பிடும்போது இந்த செரிமான கோளாறு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இதுக்கு தீர்வுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது சர்க்கரையை நீங்க அறவே சாப்பிடக்கூடாது. வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துட்டு நீங்க இந்த மூணு மூலிகை எடுக்கலாம். ஆவாரம் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட கல்லீரை நல்லா சுத்தப்படுத்தி வச்சுட்டு செரிமான அமிலத்தை நல்லா சுரக்க வைக்கும். பிரண்டை வந்து நல்லா பசியை உண்டாக்கும். திரிபாலா கழிவுகளை நீக்கும். இந்த மூணு மூலிகையுமே எம்பிஜி சக்தியில அவைலபிளா இருக்கு.